Arnav அவர் கூட anshitha அவங்க பேசுறது இல்லையா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுமே arnav அவர் விஷால பார்த்து என்ன லவ் எல்லாம் போயிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. என்னதான் நடக்குது அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஆரம்பத்துல இல்லாத ஒரு பரபரப்பை பிக் பாஸ் வந்து முடியறப்ப கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். பிக் பாஸ் season eight இப்ப முடிய போகும்போதுதான் எல்லா சண்டைகளுமே ஆரம்பமாகுதுங்க. வீட்டுக்குள்ள போன ஒவ்வொருத்தருமே வெளியே பார்த்துட்டு இருந்த எல்லா விஷயங்களையும் போட்டியாளர்கள் கிட்ட கொண்டு போய் சொல்றாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா ஏற்கனவே சச்சனா அவங்க போய் விஷால் அவங்க கிட்ட anshitha அவங்களும் தர்ஷிகா அவங்க கூட பேசின விஷயங்களை பார்த்து இது வெளியே இப்படிதான் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா விஷால் அவர் சொல்றாரு, இல்ல நாங்கெல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு பேசுறத பார்த்து தர்ஷிகா அவங்க ஏற்கனவே அதாவது முடிஞ்சு போன விஷயம் மறுபடியும் கொண்டு போய் உள்ள இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டை வந்து போட்டிருந்தாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, arnav அவர் வீட்டுக்குள்ள போனதுமே விஷால் அவங்க கிட்டையும் எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்ப கோவமா தான் எல்லா கேள்விகளையும் வந்து கேட்டாரு. அப்புறம் வீட்டுக்குள்ள இல்லாத ஜெஃப்ரி சத்யா அவங்களையும் வம்பிழுக்கிற மாதிரி பேசிட்டாரு. சொல்ல போனா வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் கிட்டையும் பயங்கரமான வாக்குவாதம் தான். விஷால் அவர்கிட்ட என்ன லவ் எல்லாம் பண்ற மாதிரி போயிட்டு இருக்கு, நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விஷால் அவரும் அதுக்கு பதிலடி கொடுக்கற மாதிரி லவ் பண்ணா பத்திரிக்கை வைக்கிறேன் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதே போல அருண் அவரும் ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. arnav அவரு மறுபடியும் அதாவது அந்த ஸ்டேஜ்ல அவர் பேசின விஷயங்களே கொஞ்சம் வந்து வேற மாதிரி தான் இருந்துச்சு. மறுபடியும் வீட்டுக்குள்ள போயும் விஜய் சேதுபதி அவர் சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் அவர் இப்படி பேசுறது இந்த வார இறுதியில எப்படி போய் முடியும், என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, anshitha அவங்க வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்திருக்காங்க. ஒரு சிலர் விஷால் அவர் வந்து தனியா வீட்டுக்குள்ள ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் anshitha அவங்கள டேக் பண்ணி விஷால் அவர் ரொம்பவே நீங்க இல்லாம உடஞ்சு போயிட்டாரு, மோட்டிவேட் பண்றதுக்கு கண்டிப்பா நீங்க வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு கண்டிப்பா நான் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிதான் anshitha அவங்க அங்க சொல்லியிருக்காங்க. விஷால் அவர் வந்து ரொம்ப உடஞ்சு போன சமயத்துல எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா வந்து anshitha அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. விஷால் அவரு anshitha அவங்க தனக்கு எப்படி அப்படிங்கறத ரொம்ப அழகா சத்யா அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னோட அப்பா சொன்ன எல்லா விஷயங்களையுமே அன்சி எனக்கு புரிய வச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான நட்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த அழகான நட்புக்காக மறுபடியும் வந்து anshitha அவங்க வீட்டுக்குள்ள போவாங்க. அப்ப arnav அவர் பேசின விஷயங்களுக்காக கோவப்பட போறாங்களா, இது சண்டை பெருசாகுமா? arnav அவரை பத்தி எந்த ஒரு பதிலுமே தெரிவிக்காத anshitha அவங்க இனிமேல் arnav அவர் கூட பேசவே மாட்டாங்களா, இவங்களுக்குள்ளேயோ பிரச்சனை வந்துருச்சா, என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். ஆனா arnav அவர் கேட்ட கேள்விகளை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியாகி போயிட்டாங்க. இப்படியெல்லாம் இவர் பேசுறாரேன்னு சௌந்தர்யா அவங்களும் ஜாக்லின் அவங்களும் எங்க ஃப்ரெண்ட்ஸை நீங்க அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி அவர்கிட்ட சண்டையும் போட்டாங்க. ஆனா எதனால அப்படி பேசினாரு, என்ன காரணம் அப்படிங்கறத வெளியே வந்து அவரே ஏதாவது சொல்லுவாராங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ஆரம்பத்துல இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி பரபரப்பே இல்லாம இருந்துச்சு. arnav அவர் மறுபடியும் போனதுக்கு அப்புறம் ரொம்ப பரபரப்பாயிருச்சுன்னு தான் சொல்லணும். இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.